இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு மூவி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 5 பொண்ணுங்க இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம். பேச்சுலர் பார்ட்டி பண்ணலான்னு கடல் பக்கமாக போகிறாங்க. பார்ட்டி பண்ணுறீங்களா, இந்த நான் உங்களை வச்சு பார்ட்டி பண்ணுறேன்னு ஷார்க்லாம் சுற்றி சுற்றி வருது. இவங்க பார்ட்டி கொண்டாடுறாங்களா இல்லை இவங்கள வச்சு ஷார்க் பார்ட்டி கொண்டாடுதா அப்படிங்கிறத படத்துக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு 2 பொண்ணுங்க கையை பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த 2 பிள்ளைகளும் ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணுது. இதெல்லாம் ஒருத்தி ஹீரோயினி, இன்னொருத்திய வெள்ளை முடிக்காரின்னு வச்சுக்கலாம். எதிரில் ஒரு குரூப் வருது. அந்த குரூப்புக்கு 2 பொண்ணுங்க சேர்ந்து போனாலே பிடிக்காது. 2 பொண்ணுங்க கூட கல்யாணம் லவ்னாலே அந்த குரூப்புக்கு பிடிக்காது. அதனால போற போக்குல இவங்களை கலாய்ச்சிட்டு போறாங்க. இங்க பாருடி ரெண்டும் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கு, எப்படிதான் இப்படிலாம் சுத்துறாங்களான்னு கலாய்ச்சிட்டு போக அதுல அந்த வெள்ளை முடிக்காரிக்கு ரொம்ப கோவம் வந்துருது. கையில சிம்பல் காட்டு. ஹீரோயினும் ஏன்டி இப்படிலாம் பண்ற, அவங்க வாட்டுக்கு என்னமோ சொல்லிட்டு போறாங்க, நீ இப்படிலாம் பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கும்பல்ல இருக்கிறவங்க நம்ம ஹீரோயினை போட்டு அடிக்கிறாங்க. அந்த வெள்ளை முடிக்காரியும் எவ்வளோ தடுக்க பார்க்கறா, ஆனா தடுக்க முடியல. ஹீரோயினை போட்டு அடிச்சதுல ஹீரோயினி மயக்கமாவே ஆயிடுறா. அப்படியே அந்த சீன் அங்கே கட் பண்ணிட்டு இப்போ ஒரு வருஷம் கழிச்சுன்னு காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினியும் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து இறங்குறா. அந்த வெள்ளை முடிக்காரியும் ஹீரோயினிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹீரோயினிக்கு அவ வந்தது சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அன்னைக்கு நடந்த சண்டை அந்த வெள்ளை முடிக்காரியால தான். நம்ம ஹீரோயினியை அவளால காப்பாற்றவும் முடியல. அவ மட்டும் அங்க அந்த சிம்பிள் காட்டாம இருந்திருந்தானா இனி யாரும் நம்ம ஹீரோயினி பூசை வாங்கியிருக்க மாட்டா. அந்த கோவம் நம்ம ஹீரோயினிக்கு இன்னும் குறையல. மூஞ்சிய முக்கா தூரத்துக்கு வச்சிருக்கா. அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே ஹீரோயினி அந்த வெள்ளை முடிக்காரிக்கிட்ட பேசவே இல்லை. இங்க நம்ம ஹீரோயினி வந்ததுக்கு காரணமே அவ ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்காக தான். அதுக்காக தான் அந்த வெள்ளை முடிக்காரியும் வந்திருப்பா. அவளுக்கும் ஃப்ரெண்டு தான் அந்த கல்யாண பொண்ணு. நான் போய் ஹீரோயினி போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி தான் அவ வந்திருப்பா. ஹீரோயினி பக்கத்துல வந்தனே ஹாய்ன்னு சொல்றா. ஆனா நம்ம ஹீரோயினி மூஞ்சி திருப்பிக்கிறா. இவளுக்கு மூஞ்சி தொங்கி போக இன்னுமா இவ அந்த இன்சிடென்ட்டை மறக்கல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவ கூடயே வரா. கார்ல 2 பேரும் போறாங்க. 2 பேரும் வாயில ஜிப்பு போட்ட மாதிரி உட்காந்துருக்காங்க. இவ தான் கல்யாண பொண்ணு. அந்த கல்யாண பொண்ணு யாரை கல்யாணம் பண்ணிக்க போறானா, இவ குரூப்ல இன்னொரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணோட அண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறா. இப்ப 4 பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஆமா இன்னொருத்தி எங்கடின்னு கேட்க சரிவா அவளையும் போய் பாப்போன்னு போறாங்க. அவ பீச் ஓரமா நடந்து போயிட்டு இருக்கா. அவளுக்கு அடையாளமா நம்ம சுருட்ட முடின்னு வச்சுக்கலாம். இப்ப எல்லாருமே பார்த்த சந்தோஷத்துல நல்லா ஜாலியா கும்மாளம் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ரெண்டும் சேர்ந்து ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி வச்சு ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நைட்டு பப்புக்கு போய் ஒரே ஆட்டம் தான். எவளையும் கையில பிடிக்க முடியல, அவ்வளோ ஆட்டம். மறுநாள் காலையில கும்பகரனுக்கு தங்கச்சி மாதிரி நம்ம ஹீரோயினி தூங்கிட்டு இருக்க கல்யாண பொண்ணை கட்டிக்க போறவனோட தங்கச்சி இருக்காளே, அவளை நாத்தனார்காரின்னு வச்சுக்கலாம். ஹே எந்திரி, இன்னைக்கு தான் பேச்சுலரா அவளுக்கு கடைசி நாள், எங்க அண்ணனை தான் கல்யாணம் பண்ண போறா, இருந்தாலும் நம்ம செம்ம ஜாலியாக அந்த டேவை மாத்துறோம்னு சொல்றா. எல்லாத்தையும் கலப்பி நம்ம ஒரு ஐலாண்டுக்கு போக போறோம் அப்படின்னு நிறைய போட்லாம் நிற்கும்ல, அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரா. இதுதான் பேச்சுலருக்கான கடைசி ட்ரிப்புன்னு சொல்லி போட் மேலே ஏறி உட்கார்றாங்க. எல்லா போனையும் வாங்கி ஒரு பைக்குள்ள போட்டு வச்சுட்டு ஜாலியா போட்ல போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அந்த ஐலாண்டும் வந்துடுது. மொத ஆளா அந்த வெள்ளை முடிக்காரி கீழே குதிக்கிறா, பின்னாடியே ஹீரோனையும் குதிச்சிடுறா. இப்போ அந்த போட்ல இருக்கிற ஒரு பொண்ணு என்ன பண்றான்னா போட்டை ரிவர்ஸ் எடுக்கிறா. எங்களை விட்டுட்டு எங்கடி போறீங்கன்னு கேட்க 2 பேரும் பேசி ஒரு வருஷம் ஆச்சுல, ஒழுங்கா ரெண்டு பேரும் பழம் போட்டு பேசுங்க, நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம், அதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு போர்டு ரிவர்ஸ் எடுத்துட்டு அந்த தீவோட மறுமுனைக்கு போறாங்க. வெள்ளமுடிக்காரி பேசுறதுக்கு தயாரா தான் இருக்கா. ஆனா நம்ம ஹீரோனிக்கு சுத்தமா பிடிக்கல. அவ எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கா. வெள்ளமுடிக்காரிக்கு ரொம்ப போர் அடிக்க மணல்ல வீடு கட்டி விளையாண்டுட்டு இருக்கா. இவங்க மறுமுனையில போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்களா மாட்டாங்களா, என்னதான் பண்றாங்க அப்படின்னு. அந்த நாத்தனார் காரி இருக்காளே, அவ ஸ்விம் பண்ணிக்கிட்டே தண்ணிக்குள்ள போறா. கொஞ்சம் அடியில வரைக்கும் போறா. அங்க பார்த்தா என்னமோ தெரிகிறதேன்னு பக்கத்துல போய் பாக்குறக்குள்ளேயும் மேல ஏதோ ஷேடோ தெரியுது. அலறி அடிச்சுட்டு திரும்பி பார்த்தா அது ஒரு வகையான மீன். தலை தெறிக்க அந்த கடல்ல இருந்து வெளியில ஓடி வந்துடுறா. இங்கிட்டு இவங்க ரெண்டு பேரை காட்டுறாங்க. இவங்களும் கடைசி வரைக்கும் பேசுறாப்லே தெரியல. அந்த போட்டும் வந்தாப்லே இல்ல. சரி நம்மளே நீந்தி போயிருவோம்னு ரெண்டு பேருமே பேசாம நீந்தி போறாங்க. அப்ப அந்த வெள்ளமுடிக்காரி சொல்றா, என் மேலதான் தப்பு, அன்னைக்கு நான் மட்டும் அப்படி பண்ணாம இருந்திருந்தேன்னா அவங்க உன்னை ஒன்றும் பண்ணிருக்க மாட்டாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், ரொம்ப சாரின்னு கேக்குறா. அப்படி இருந்தும் கூட ஹீரோனி வாயவே திறக்கல. இருந்தாலும் நான் வாயை மூட மாட்டேன்னு அந்த வெள்ளமுடிக்காரி பேசுன மணிக்கே இருக்கா. ஹீரோனிக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல பேசாம இருக்க முடியல. அவளும் பேச ஆரம்பிச்சிடுறா. சும்மா ஜஸ்ட் பேசணுமே அப்படிங்கிறதுக்காக பேசுறா. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசல. இவங்க ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கும் போதே பின்னாடி ஒரு ஷார்க்கு போயிட்டு இருக்கு. அந்த ஷார்க்கும் இவங்களை கவனிக்கல, இவங்களும் ஷார்க்கை கவனிக்கல. சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம் அப்படின்னு ஒரு பிராங்க் பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பக்கத்துல நடந்து போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டே நடந்து வர அதை இந்த மூணு பேரும் தூரத்துல இருந்து பாக்குறாங்க. ஏய் பரவாயில்லடா, நம்ம பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க போலயே அப்படின்னு சந்தோஷப்பட அவங்களும் சும்மா விளையாட்டுக்கு உன் கல்யாணம் தப்பே நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமான்னு கேட்க, இது என்ன கேள்வி, தாராளமா பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேருமே ஒரே முகூர்த்தத்துல கல்யாணம்னு சொல்லும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அந்த சுருட்டு முடி கடி சந்தோஷத்துல தண்ணியில நின்று நல்லா ஆட்டம் போட திடீர்னு காலை ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கு. எல்லாவளும் என்னடி ஆச்சுன்னு கேட்க கொஞ்ச நேரத்துல அவளை சுத்தி ரத்தமா ஆயிருது. அப்புறம் அவளை அங்கிருந்து தூக்கிட்டு போனா கால்ல இருந்து ரத்தம் வந்த மணிக்கே இருக்கு. கல்யாணம் பொண்ணு செம்ம டென்ஷன் ஆயிருதான். அடி பாவி, என்னடி வேலை பார்த்து வச்சிருக்கீங்க, நாளைக்கு எனக்கு கல்யாணம்டி, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இந்த இப்படி ஷார்க்கிட்ட வந்து என்னை மாட்டி விட்டுருக்கீங்கன்னு கத்துறா. ஹே இப்போ அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப ரத்தம் போகுது, சீக்கிரமா அந்த துணி எடுத்துட்டு வான்னு சொல்ல அவளும் துணி எடுத்துட்டு வரா, கட்டி விடுறாங்க. என்னதான் துணியை கட்டினாலும் ரத்தம் நிக்காம வந்த மணிக்கு தான் இருக்கு. சரி யார்ட்டையாச்சும் ஹெல்ப் கேட்கலான்னு ஃபோன் எடுத்தா ஃபோன்ல துளி அளவு கூட சார்ஜ் இல்லை. அட போயா அப்படின்னு அவளை தூக்கி உள்ளக்க போட்டு வேகமா அந்த போட்டை எடுக்கிறாங்க. போகும்போதே எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டுட்டு போகுதுங்க. எல்லாம் ஒன்னால தான், உன்னை யார் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வர சொன்னது, நாளைக்கு எனக்கு கல்யாணம், கல்யாண நாளைக்கு முன்னாடியே எனக்கு இறந்த நாள் கொண்டாடிடுவாங்க போலயே அப்படின்னு நான் கல்யாணம் பண்ண ரொம்ப புலம்புறான். ஹே வாயை கொஞ்சம் மூடேண்டின்னு சொன்னா கூட மூட மாட்டேங்க. பயத்துல போட்டை ரொம்ப ஸ்பீடா ஓட்ட, அடியே போட்டை ஸ்பீடா ஓட்டாதடி பாறைகளா இருக்குன்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளையும் ஒரு பாறையில போய் டமாலு மோறிடுது. ஓட்டை பெருசா வந்துடுது. இதோ வந்துட்டேன் அப்படின்னா அந்த ஓட்டை வழியா தண்ணி உள்ள வர ஹீரோனியும் துணியை வச்சு ஓட்டையை அடைக்கா, இருந்தாலும் அந்த தண்ணி உள்ள வந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த கல்யாண பொண்ணோட நாத்தனாரை தானே கூட்டிட்டு வந்தா, அவ ரொம்ப சோகமா இருக்கா. நம்மளால தானே இது எல்லாமே நடந்துச்சு, நம்ம இவங்களை இங்க கூட்டிகிட்டே வந்திருக்க கூடாதுன்னு ரொம்ப சோகமா உட்காந்துருக்கா. சரி லைஃப் போட்டாச்சு எத்தனை இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா அது ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இருக்கு. விளங்கிடும் போ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சோகத்தை நோக்கி போயிட்டாங்க. கல்யாண பொண்ணு என்னடானா உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஹே என்னடி பண்ற, பைத்தியங்கீத்தியம் பிடிச்சிருச்சான்னு எல்லாருமே பாக்குறாளுங்க.
ஏதாவது வாயை திறந்து பேசுடின்னு சொல்ல அவ பயத்துல என்ன பண்ணன்னு தெரியாம பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலா எனக்கு நீச்சலே தெரியாதுடின்னு சொல்ல, என்னது தெரியாதா, ஏன்டி நீ கத்துக்கலையான்னு சொல்லி கேட்கறாளுங்க. இல்லடி நான் நீச்சல் பழகும் போது உலக மூழ்கிட்டேனா அதுல இருந்து எனக்கு நீச்சல்னாலே பயம், அதோட நான் நீச்சலை விட்டுட்டேன்னு சொல்றான். சரின்னு வெள்ளை முடிக்காரியும் ஒரு மிதக்கிற ஒரு எக்யூப்மெண்ட் எடுத்து இந்தா இதை நல்லா பிடிச்சிக்கோ, இதை பிடிச்சிக்கிட்டேன்னா நீ தண்ணிக்குள்ள போக மாட்டேன்னு சொல்லி இருந்தாலும் ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு அடிக்குது அவளுக்கு.
இல்ல
நடுக்கடல்ல கொண்டு வந்து நீச்சல் தெரியாம விட்டா எப்படி இருக்கும்? இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த போட்டு மூழ்க அந்த அடிப்பட்ட பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு அந்த 3 பேரும் தூக்கிக்கிட்டாளுங்க. அந்த 3 பேத்துக்குமே நல்லா ஸ்விம்மிங் தெரியும். இவளும் அந்த மிதக்கிற எக்யூப்மெண்ட் எடுத்து தண்ணிக்குள்ள குதிச்சிடுறா. சீக்கிரமா அந்த பிள்ளைய போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலைன்னா அந்த பிள்ளை இறந்து போயிடும். இப்போ இவங்க என்னன்னா நடுக்கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்றதுன்னு இவங்க ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அந்த போட்டு முழுசா தண்ணிக்குள்ள போயிருது. அந்த பொண்ணும் எக்யூப்மெண்ட் வச்சு தத்தி தத்தி வந்து ஹீரோனி கழுத்தை பிடிச்சி உள்ள அனுப்புறா. இந்த கல்யாண பொண்ணும் பயத்துல நம்ம ஹீரோனி பிடிச்சி அமுக்க ஒரு வழியா அவளும் வெளியில வந்துடுறா. அடி பாவி என்னடி பண்ண, ஒரு நிமிஷத்துல சொர்க்கத்தை காட்டிட்ட அப்படின்னு நம்ம ஹீரோனி சொல்றா. சாரிடி பயத்துல பிடிச்சிட்டேன்னு சொல்ல சரி விடு அப்படின்னு எல்லாரும் மிதக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெள்ளை முடிக்காரியும் இப்பயாவது ஏதாவது சிக்னல் கிடைக்குதான்னு பார்த்தா ஒரு பாயிண்ட் கூட கிடைக்கல. ஆத்திர அவசரத்துக்கு தான் சிக்னலே கிடைக்காதுன்னு கோவத்தில் அந்த போனை தூக்கி எறிஞ்சிடறான். கல்யாண பொண்ணு நம்ம ஹீரோனி கிட்ட, இங்க பாருங்க ரொம்ப நாள் கழிச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கீங்க, கண்டிப்பா நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போய் ஒரே முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்கும்னு சொல்றா. அப்பதான் ஹீரோனி சொல்றான், நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கல, உங்களை பிராங்க் தான் பண்ணோம், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலே இல்ல, சும்மா உங்களோட விளையாண்டோன்னு சொல்றா. அப்பன்னு பார்த்து அந்த நாத்தனார்காரி இருக்காளா, அவளோட காலில் யாரோ உரசுற மாதிரி இருக்கு. அடியே காலையும் கையும் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு அந்த பொண்ணை போட்டு கத்துறா. ஏய் நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்கிட்டு ஷார்க் சுத்தி சுத்தி வருது. இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயமாக அப்ப அந்த கல்யாண பொண்ணு சொல்றா, நாங்க ஷார்க் பத்தி நானும் எங்க அப்பாவும் நிறைய டாக்குமெண்ட்ரிலாம் படிச்சிருக்கோம், ஷார்க் அங்க என்ன இருக்கு அப்படிங்கிற ஆர்வத்தோட வரும், அது மட்டும் இல்லாம ரத்த வாடைக்கு கண்டிப்பா வரும்னு நிறைய படிச்சிருக்கோம்னு சொல்றான். அப்ப அந்த நாத்தனார்காரியும் என்கிட்ட கத்தி இருக்கு, வந்துச்சு சதக்கு சதக்குன்னு குத்திடுவேன்னு சொல்றான். ஹே லூசு, கத்தியை வச்செல்லாம் அதெல்லாம் குத்த முடியாது, அதை கண்ணை பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி குத்துனா மட்டும்தான் அதை நம்மளை விட்டு போகும்னு சொல்றான். இதை கேட்ட எல்லாரும் கெக்க புக்கன்னு சிரிச்சுட்டு, இங்கே பாடுறா சாருக்கு நீச்சலே தெரியாதான், ஷார்க்கை பற்றி மட்டும் நல்லா தெரியுமா, உங்கள் அப்பா அதை பற்றி சொல்லி கொடுத்தவர் நீச்சலை சொல்லி தரலையா அப்படின்னு சிரிக்கிறாளுங்க. இங்கிட்டு திரும்பி பார்த்தா அந்த சுருட்டு முடிக்காரி பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறா. அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. அவளை பார்த்து எல்லாரும் சோகமாகறாங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த நாத்தனார்காரி இருக்கால, அவளால தான் இது எல்லாமே நடந்துச்சுன்னு அவள் ரொம்ப சோகமாக இருக்கா. இருந்தாலும் அந்த பொண்ணு சொல்கிறா, இந்த ரத்த வாசத்துக்காக தான் அந்த ஷார்க் வருது, பேசாமல் இவளை கொஞ்சம் தள்ளி விட்டுருவோமா அப்படிங்கிறா. இதை கேட்ட கல்யாண பொண்ணு வெள்ளை முடிக்காரியும் அதெல்லாம் வேண்டாம், அது எப்படி இவளை நம்ம ஷார்க்கு கிட்ட விடுறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க, ஹீரோனியும் இல்லை அவ சொல்கிறதான் கரெக்டு, இல்லைன்னா நம்ம எல்லாருமே கூண்டோட செத்துருவோம் அப்படிங்கிறா. சரின்னு ஒரு நிமிஷம் அவளுக்காக ப்ரே பண்ணிட்டு அவளை அப்படியே தள்ளி விட்டுறாங்க. அவகிட்ட இருந்த அந்த லைஃப் ஜாக்கெட்டை மட்டும் எடுத்துடுறாங்க. இப்போ இறந்து போன அந்த பொண்ணோட உடம்பை சுற்றி நிறைய ஷார்க் வந்து அவளை கடிச்சிருது. இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு முன்னாடியே நடக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
அப்புறம் நம்ம ஹீரோனி எல்லாரையும் பார்த்து, இங்கே பாருங்க, இப்படி நம்ம இருக்க முடியாது, யாராவது ஒரு ஆள் வடக்கு நோக்கி வேகமாக போகணும், போய் அங்கே இருக்கிற ஹெல்ப்புக்கு யாராவது கூட்டு வரணும்னு சொல்ல வேகமாக அந்த வெள்ளை முடிக்காரியும் நான் போகிறேன்னு சொல்கிறான். ஏன்னா நம்ம கல்யாண பொண்ணுக்கும் நீச்சல் தெரியாது, அவளையும் இழுத்துட்டு போகிறதுக்குள்ளேயும் எல்லாரும் டயர்டாயிருவாங்க. அதனால வெள்ளை முடிக்காரி மட்டும் போகிறேன்னு சொல்கிறான். போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோனியை பார்த்து, இங்கே பாரு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அன்னைக்கு நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இவங்களும் எந்த இடத்துல இருந்தாங்களோ அதே இடத்துல இருக்கிறாங்க. ஹீரோனி என்னடானா பேக் நீச்சல் போட்டு ஒரே இடத்துல படுத்து கிடக்கா. இங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பயந்து போயிருக்கிறாங்க. யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, அந்த வெள்ளை முடிக்காரிக்கும் எதுவும் ஆகக்கூடாது, இல்லைன்னா நம்ம ஹீரோனிக்கு உண்மை தெரியாமையே போயிரும்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இது அரையும் குறையுமா நம்ம ஹீரோனி காதுல விழுக, ஆமா என்னை பத்தி நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களே, அன்னைக்கு அந்த பொண்ணு ரிங் வச்சிருந்தா, அவன் உன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தா, அதுக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய கலவரம் ஆனோடனே நீயும் அங்கேருந்து பேசாம போயிட்ட, அந்த ரிங்கை வாங்கி தான் என்னோட அண்ணன் இவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணா அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலாக அங்கே வேற சீன் நடந்துக்க வேண்டியதுன்னு சொல்ல, ஓ அப்போ உண்மையிலே அவள் என்னை ரொம்ப லவ் பண்ணாளா, நான் தான் இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிடாம போயிட்டேனா, இப்போ நான் அவளை பார்த்தே ஆகணும், அவகிட்ட பேசியே ஆகணும்னு அங்கேருந்து வேகமாக போகிறான். அந்த நாத்தனார்காரையும் போகாத நில்லுன்னு அவளும் பின்னாடியே ஸ்விம் பண்ணிட்டு போகிறான். இவங்களுக்கு பின்னாடியே ஷார்க்கும் வர, அப்போ அந்த கல்யாண பொண்ணு இருந்துக்கிட்டு, ஏ பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாருங்கடி ஷார்க் வருதுன்னு சொல்லி வரைய மூடுறதுக்குள்ளையும் அந்த நாத்தனார்காரியோட கையில கடிச்சிருது. அடுத்து நம்ம ஹீரோனியை போய் அட்டாக் பண்ணுறதுக்காக போக அதுக்குள்ளேயும் அந்த நாத்தனார்காரி, நம்ம தான் இது எல்லாத்துக்குமே காரணம், நம்மளால தான் இது எல்லாமே ஆச்சு, நம்ம எப்படியாவது அவளை காப்பாற்றணும்னு அந்த ரத்தத்தை தண்ணியில் முக்குறா. அந்த ரத்த வாசத்துக்கு எல்லா ஷார்க்கும் இவ பக்கம் வருது. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறேன் பாருன்னு அந்த கத்தியை வச்சு குத்துறதுக்கு ரெடியா இருக்கா. அது இவளை அள்ளி தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு. அதோட இவளோட சோழியும் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பேத்துக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல, ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அந்த கல்யாண பொண்ணுக்கும் ஸ்விம் பண்ண தெரியாதனால ஹீரோனியும் அந்த கல்யாண பொண்ணு கூடயே இருக்கா. சரி நம்ம இப்படியே இருந்தோம்னா எதுவுமே சரிப்பட்டு வராது, நம்ம கொஞ்சமாச்சும் நிலத்து பக்கத்துல போகலாம், காப்பாற்ற வரவங்களுக்கும் ஈஸியா இருக்கும்னு சொல்றான். அது மட்டும் இல்லாமல் அந்த சைடு நம்மளை யாராவது பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறா. அந்த கல்யாண பொண்ணும் அதெல்லாம் வேண்டாம், நம்ம இங்கே இருப்போம், ஒருவேளை அந்த வெள்ளை முடிக்காரி யாரையாவது கூப்பிட்டு வந்தானா இங்கே தான் வந்து தேடுவா, நம்ம அந்த சைடு போயிட்டோம்னா அவள் எங்கே வந்து தேடுவா, நம்ம இங்கேயே இருப்போங்கிறா. கரெக்டாக அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஒரு போட்டும் வருது. ஹபாடி போட்டு வந்துருச்சுன்னு பார்த்தா அது வேற யாரோ போட்டு. அவங்க நல்லா ஹை பிச்சில் பாட்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்த சத்தத்தில் அவங்களுக்கு கேட்கல. இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு உயிரை கொடுத்து கத்துறாங்க, ஆனால் அவங்களுக்கு கேட்கவே இல்லை. அந்த ஷிப்பு இவங்களை கிராஸ் பண்ணி போயிருது. இவங்களுக்கு தன்னம்பிக்கையே போயிடுச்சு. இப்படியே சாயந்தரமும் ஆயிடுது. அவங்க அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நைட்டும் ஆயிடுது. இதில் மழை வேற பெய்ய ஆரம்பிக்குது. அலையெல்லாம் செம்ம ஆக்ரோஷமா இருக்க இவங்களை அங்கிட்டு தள்ளுது இங்கிட்டு தள்ளுது. இவங்க ரெண்டு பேரும் நல்லா கட்டியாக கையை பிடிச்சிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அலையும் கம்முன்னு ஆயிடுது. கொஞ்ச நேரம் ஆக நம்ம ஹீரோனிக்கு நல்லா கண்ணை கட்டுது. அப்படியே கடல்ல படுத்த மணிக்கே தூங்குறா. அது மட்டும் இல்லாம ஹீரோனி நல்லா டயர்ட்ல இருக்கா. கல்யாண பொண்ணு அடிப்பாவி நட்ட நடு கடல்ல இப்படி மல்லாக்கப்படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லடி இதுக்கு மேல என்னால் முடியல, நல்லா கண்ணை கட்டுதுன்னு சொல்ல, நீ வேணா கொஞ்ச நேரம் லைஃப் ஜாக்கெட் வேணா போட்டுருடின்னு சொல்ல, நான் போட்டிருந்தா நீ என்னடி பண்ணுவ, உனக்கு ஸ்விம்மிங் வேற தெரியாதுன்னு சொல்றா. பரவாயில்லடி, என் கல்யாணத்துக்காக தானே நீங்க எல்லாரும் வந்தீங்க, என்னால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் செத்து போனாங்க. ஹெல்ப் கேட்டு வரேன்னு போனவளும் என்ன ஆச்சுன்னு தெரில, எல்லாம் என்னால தான் சொல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சமாதானப்படுத்துறா. இப்போ கொஞ்ச நேரம் ஆக ஆக அவ ரொம்ப டயர்ட் ஆகுறா. டயர்ட்ல அப்படியே கண்ணை மூட கல்யாணம் போனோம் இது சரிப்பட்டு வராது, நம்மளுக்காக இவ சாக கூடாதுன்னு இவளோட லைஃப் ஜாக்கெட் அவுத்து அவளுக்கு மாட்டி விடுறா. அப்படியே கூடவே பாக்கெட்ல என்னத்தையோ வைக்கிறா. கடைசியா ஒரு தடவை அவளை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே கீழே மூழ்கிறா. இப்போ மறுநாள் காலையில விடிஞ்சிருது. ஹீரோயினையும் கண்ணை முழிச்சு பார்த்தா பக்கத்துல இருந்தவளை ஆளை காணோம். எங்க போனா இவ அப்படின்னு வேகமா அவுத்துட்டு உள்ளக்காலாம் போய் பாக்குறா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு தான் ஸ்விம் பண்ண தெரியாதுல்ல, உள்ளக்க மூழ்கிட்டாலும்னு போய் பாக்குறா. ஆனா அவளுக்கு தெரியவே இல்லை. இப்படி இன்னொரு ஃப்ரெண்டையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்றா. எப்படியும் இதுக்கு மேல நம்மளாலையும் தப்பிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி வானத்தை பார்த்துட்டு இருக்கா. சரி முடிஞ்ச அளவுக்கு போராடுவோன்னு வேகமா நீந்த ஆரம்பிக்கிறா. திரும்பி பார்த்தா ஷார்க்கு. அது என்னன்னா இவளை அட்டாக் பண்றதுக்கு வேக வேகமா நீந்தி வருது. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியாம மூக்கிலே ஒரு குத்த விட அது அங்கிருந்து போயிருது. இப்போ அவளுக்கு அந்த கல்யாண பொண்ணோட ஞாபகம் தான் வருது. அவ ஏற்கனவே சொன்னால டாக்குமெண்ட்ரி எல்லாம் படிப்போன்னு. இப்போ அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியாம லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா. ஏன்னா அவ கூட இருந்தவங்களும் இப்போ இல்ல. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோங்கிறதும் அவளுக்கு தெரியல. திடீர்னு பார்த்தா கையில ரத்தம் வருது. அப்போ ஷார்க்கை குத்துனால அதுல அவ கையில அடிபட்டிருக்கு. அந்த ரத்த வாசத்துக்கு இப்போ எல்லா ஷார்க்கும் படையெடுத்து வர கையையும் தண்ணியில படாம நல்லா தூக்கி வச்சுக்கிறா. இப்போ ஒரு பிளான் பண்றா. அந்த ரத்தத்தெல்லாம் அந்த ஜாக்கெட்ல தொடச்சிட்டு அதை ஒரு பக்கம் தூக்கி வீசுறா. அந்த ரத்த வாசத்துக்கு எல்லா ஷார்க்கும் அந்த சைடு போக இவ அந்த கேப்பை பயன்படுத்தி இங்கிட்ட ஒரு பாறை தெரியுது, அது மேலே எப்படியாவது ஏறி உட்காந்துடணும்னு ஓடுறான். அதுக்கு போய் பார்த்துட்டு நல்லா ஏமாந்து போய் திரும்பவும் இவ பின்னாடி படையெடுத்து வருது. இவ அதுக்குள்ளே வேக வேகமாக ஓடி எப்படியோ ஷார்க் பக்கத்தில் வர்றதுக்குள்ளே அந்த பாறை மேலே ஏறி உட்காந்துடுறான். அப்பாடி தப்பிச்சிட்டோம்ப்பா அப்படின்னா அந்த பாறை மேலே படுக்கிறா. படுத்திருந்தவ அப்படியே அந்த ரத்தம் வடிஞ்சிச்சுல அந்த கையை அது அப்படியே தண்ணி பக்கத்தில் கையை வச்சிடுறா. அந்த ரத்த வாசத்துக்கு எல்லா சார்க்கும் வர ஏதோ ஒரு கான்சியஸ் வந்து டபக்குன்னு கையை எடுத்துடுறான். கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இப்போ அதுலேயும் ஒரு பிரச்சனை. அந்த பாறையும் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிட்டே வருது. இப்போ 2-3 ஷார்க்கு இவ்வளோ சுற்றி சுற்றி வருது. எப்படா மூழ்குவா, எப்படா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு போல. நம்ம ஹீரோயினியும் அவளை தான் இதுக்கு மேலே நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது போல, நம்ம சோழி இத்துடன் முடிந்து விட்டதுன்னு நினைக்கும் போது கரெக்டாக ஒரு போட் வருது. அந்த போட்டில் அவள் ஃப்ரெண்டு தான் இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கான். இப்போ நல்லா தண்ணி வந்தோடனே ஷார்க்கும் வேகமாக இவளை கடிக்கிறதுக்காக வருது. இவன் இந்த பக்கம் குதிச்சு வேக வேகமாக அந்த போட்டை நோக்கி நீந்தி போறான். அப்படியும் கேப் விடாம பின்னாடியே துரத்துது. கரெக்டாக அது கடிக்க வரும்போது அந்த வெள்ளை முடி கறி கரெக்டாக உள்ளக்க தூக்கிட்டா. ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோனி தப்பிச்சிடறா. இப்போதான் நம்ம ஹீரோனிக்குமே உயிர் வருது. ஆமாம், மிச்சம் 2 பேரும் எங்கடின்னு கேட்க அவ ரொம்ப அழுகுறா. அவ எதுவுமே சொல்லாம தேம்பி தேம்பி அழுக அதுலேயே அவ புரிஞ்சுக்கிறா அவங்க உயிரோட இல்லைன்னு. இப்போ ஹீரோனியோட பாக்கெட்ல என்னமோ தட்டுப்பட என்னன்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு. கடைசி அந்த கல்யாண பொண்ணு சொருகிட்டு இறந்து போனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு ஆக்சுவலாக அது கல்யாணத்தில் எல்லாருக்கும் கொடுக்கலான்னு சொல்லி வச்சிருப்பா. அதுக்குள்ளேயும் இப்படி ஆனனால அவ பாக்கெட்ல வச்சுட்டு அவ இறந்து போயிட்டா. இப்போ ஹீரோனி இன்னும் கொஞ்சம் தேம்பி அழுகுறா. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.